ஹாய் மக்களே, ரீசெண்டாக திருப்பூர் rithanya கேஸ் பற்றி நம்ம எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம். வரதட்சணை நிமித்தமாக இல்லைனா வந்து கணவன் மனைவிக்குள்ளே இருக்கிற பிரச்சனை நிமித்தமாக ஒரு பொண்ணு வந்து சூசைட் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்ற நியூஸ் வந்து ரொம்பவே வைரலாக நம்ம எல்லாருமே வந்து அந்த நியூஸை வந்து ஃபாலோ பண்ணிகிட்ருப்போம். இந்த விஷயத்தை நான் பார்க்கும்போது நிறைய பேர் சொன்ன காரியம், அவங்க டௌரி கேட்டாங்க, அதனால தான் இந்த பிரச்சனை நடந்தது, இல்லை ஹஸ்பண்டோடைய டார்ச்சர்னால தான் இந்த விஷயம் நடந்தது அப்படின்னு. ஆனால் இதுக்கு பின்னாடி இருக்கிற ஒரு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா ஸ்ட்ரெஸ், மன அழுத்தம். இதை பற்றி நிறைய பேர் பேச மாட்றாங்க. எஸ்பெஷலி கிறிஸ்டியன் பாயிண்ட் ஆஃப் வியூவில், கிறிஸ்டியன் பெர்ஸ்பெக்டிவ்ல இந்த stress, physical stress, mental stress, emotional stress, இதை பற்றி மன அழுத்தம் பற்றி பேசுகிறவங்க மிக மிக குறைவாக இருக்குது. ஸ்ட்ரெஸ் வந்து அவங்களை எந்த அளவுக்கு கொண்டு போயிருக்கு அப்படின்றது ரொம்ப ஒரு வேதனையான ஒரு விஷயமா இருக்குது. ஏன்னா வெறும் ஒரு 70 நாள் இல்லை ஒரு 65 நாள் கூட எடுத்துப்போமே, ஒரு 70-80 நாள் பழகுன ஒரு ஃபேமிலிக்காக, ஒரு பர்சனுக்காக தன்னோட லைஃபையே என் பண்ணிக்கணுன்ற அளவுக்கு அந்த பெண்ணுடைய இருதயத்தில் ஒரு சிந்தை இருக்குது அப்படின்னா எந்த அளவுக்கு அந்த பொண்ணு வந்து எமோஷ்னலி, ஃபிசிக்கலி எவ்வளோ வீக்காக அவங்க இருந்திருப்பாங்க அப்படின்றது நமக்கு ரொம்ப கிளியராக வந்து திருப்பூர் rithanya case பார்க்கும்போது நமக்கு தெரியுது. ஸோ இதை பிப்ளிக்கலாக இந்த மாதிரி ஒரு பர்சன் யாராச்சும் அவதிப்பட்டிருக்காங்களா, இப்படி யாராச்சும் ஒருத்தர் வேதத்தில் இந்த ஒரு பாதையை கடந்து வந்திருக்காங்களா, அதில் ஜெயிச்சிருக்காங்களா அப்படின்றதான் இன்றைக்கு நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இதுலேருந்து நிறைய டேக்அவேஸ் நம்ம இதுலேருந்து எடுத்துக்க போகிறோம். So without further delay let's get ஆதாரமாக நான் எடுத்திருக்க வேத பகுதி சங்கீதம் 31.
So அதற்கு
இதில் பார்த்தீங்கன்னா சங்கீதக்காரனாகிய தாவீது தன்னுடைய இருதயத்தில், ஸோ தாவீது பார்த்தீங்கன்னா இந்த அதிகாரத்தின் துவக்கத்தில் அவரே தன்னை தேற்றிக்கொள்றார். நான் உங்களை நம்பி இருக்கிறேன், நான் வெட்கப்படாதபடி செய்யுங்க, நீங்கள் என்னை வெட்கப்படுத்த மாட்டீங்க, நீங்கள் என் மீட்பர், நீங்கள் என் கண்மலை, நீங்கள் என் துருகன்றாரு. அடுத்த வசனங்கள் 9 வசனங்கள் பார்த்தீங்கன்னா அவர் வந்து தன்னுடைய இருதயத்தில் இருக்கிற காரியங்களை ஒரு விண்ணப்பமாக ஏறெடுக்கிறாரு. நீர் எனக்கு பலத்த துருகன்றாரு, என் அடைக்கலம் அரணும், என் கண்மலையும் என் கோட்டையும் நீரே அப்படின்னு சொல்லி ஒரு தைரியமாக அவர் பேசுறதை பார்க்குறோம். அப்படியே நீங்கள் வந்தீங்க அப்படின்னா 9வது வசனம் தாண்டி பார்த்தீங்கன்னா ஒரு வகையான ஒரு ஸ்ட்ரெஸ்ஸை வந்து தாவீது கடந்து போகிறத நம்ம பார்க்குறோம். ஸோ இந்த 5 வகையான ஸ்ட்ரெஸ்ஸும் ஒரே டைம்ல அவருக்கு இருக்கு அப்படின்ற மாதிரி அவர் வந்து சொல்றதை பார்க்குறோம். எவ்வளோ ஒரு வேதனையான ஒரு காரியம் இல்லை. 5 ஸ்ட்ரெஸ், 5 திசையில இருந்தும் அவருக்கு வந்து பிரச்சனைகள் இருக்கு, 5 திசையில இருந்தும் நான் வந்து மன அழுத்தத்துல இருக்கேன் அப்படின்னு சொல்லி அவர் சொல்றதை நம்ம பார்க்கிறோம். ஸோ 10வது வசனத்துல இருந்து நம்ம ஒவ்வொன்றா பார்க்கலாம். முதல்ல அவர் கோத்ரூ பண்ற ஸ்ட்ரெஸ் என்ன அப்படின்னா 10வது வசனம் சொல்லுகிறது, என் பிராணன் சஞ்சலத்தினாலும் என் வருஷங்கள் தவிப்பினாலும் கழிந்து போயிற்று அப்படின்னு. ஸோ இதுல இருக்கிற எமோஷனல் ஸ்ட்ரெஸ் பார்த்தீங்கன்னா என் பிராணன் சஞ்சலத்தினாலும், என் வாழ்க்கை எப்படி இருக்கு, சஞ்சலத்தினாலும் என் வருஷங்கள் தவிப்பினாலும் இருக்கு அப்படின்னு. இங்கிலீஷ் பைபிள் இது இந்த சஞ்சலம், தவிப்பு, இது ரெண்டுத்தையும் என்ன சொல்றாங்க அப்படின்னா சையிங் அண்ட் சேட்னஸ். சையிங் அப்படின்னா ஒரு எமோஷ்னலி, அதாவது அழுது அழுது ஒருத்தவங்க வந்து டயர்ட் ஆகுறது, இல்லை தொடர்ந்து பிரச்சனைகள் வந்துக்கிட்டே இருக்கும்போது ஒரு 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 டயர்ட் ஆகுறது, ரொம்ப சோர்ந்து போறது, அழுது அழுது கண்ணில் தண்ணியே வத்திருச்சு அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு சோர்ந்து போற காரியத்தை தான் இந்த எமோஷனல் ஸ்ட்ரெஸ். தாவீது சொல்ற என் நாட்கள் வந்து எப்படி இருக்கு, தவிப்புனாலும் சஞ்சலத்தினாலும் நிறைந்திருக்கு. அப்போ ஏதோ ஒரு அசம்பாவிதமான காரியம், அவரை துக்கப்படுத்துகிற காரியம் நடந்திருக்கு. அதுக்கான அவருடைய ரியாக்ஷனை நம்ம பார்க்கிறோம். ரெண்டாவது அவருக்கு இருந்த ஸ்ட்ரெஸ் என்ன, சோஷியல் ஸ்ட்ரெஸ். இந்த சோஷியல் ஸ்ட்ரெஸ் இருக்கு பாருங்களேன், நம்ம எல்லாருமே கோத்ரூ பண்ற ஒரு ஸ்ட்ரெஸ். அதாவது இன்றைக்கு இந்த ரித்தன்யாவுடைய கேஸை நம்ம பார்க்கும்போது, நீ அனுசரிச்சு வாழுமா, நம்ம குடும்பத்தோட மானம் போயிடும் அப்படின்னு சொல்லி பேரண்ட்ஸ் சொல்ற வார்த்தைகளா இருக்கலாம், இல்லை சொந்தக்காரங்க சொல்ற வார்த்தைகளா இருக்கலாம். அவங்களாம் நினைச்சுப்பாங்க, சரி ஓகே, ஒரு பொண்ணை வந்து திருமணம் பண்ணி நம்ம கொடுக்குறோம் அப்படின்னா இந்த மாதிரி நல்ல நல்ல வேர்ட்ஸ் எல்லாம் அவங்களுக்கு நல்ல நல்ல அறிவுரைகளை அவர்களுக்கு சொல்ல வேண்டும் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்றாங்க. பட் இது அந்த பெண்ணுக்கு ஒரு பெரிய ஒரு சோஷியல் பியர் ப்ரெஷரை கொடுத்துருக்கு. ஒரு பெரிய ஒரு சமுதாயம் வந்து ஒரு பெரிய மன அழுத்தத்தை அந்த பெண்ணுக்கு வந்து கொடுத்துருக்கு, கரெக்டா? ஸோ அந்த ஒரு ஃபோர்ஸுமே இதுல ஒரு முக்கியமான ஒரு ரோலை வந்து ப்ளே பண்ணுது. என்னதான் வந்து அவங்க கல்யாணம் பண்ணிட்டு போன அவங்க ஹஸ்பண்ட் சைட்ல இருக்கிற அவங்க அம்மா அப்பா, மாமனார் மாமியார், அவங்க ஹஸ்பண்ட் பண்ண டார்ச்சர் தான் ஒரு மேஜர் ஃபேக்டரா தெரியப்பட்டாலுமே, பேரண்ட்ஸ் சைடில் பேரண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் இவங்கெல்லாம் கொடுக்குற இந்த பியர் ப்ரெஷர், அவங்களுடைய காலாவட்டியா வந்துட்டுன்னு சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி ஒரு ப்ரெஷரை வந்து போடுறது பக்கம். இங்கே தாவீதுமே அப்படிதான் ஒரு சோஷியல் ப்ரெஷர், அதாவது ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு சமுதாயத்தின் ஒரு ப்ரெஷர் அவர் வந்து ஃபேஸ் பண்றாரு. என்ன அப்படின்னா, அதை 11வது வசனத்தை நம்ம பார்க்கலாம். என் சத்துருக்களாகிய யாவர் நிமித்தமும் நான் என் அயலாருக்கு நிந்தையும் எனக்கு அறிமுகமானவர்களுக்கு அருக்களிப்புமானேன். வீதியிலே என்னை கண்டவர்கள் எனக்கு விலகி ஓடி போனார்கள். ஸோ சத்துருக்கள் நிமித்தமாக எனக்கு நல்லா பரிச்சயமானவங்க, என்கிட்ட நல்லா பழகுனவங்க கூட என்னை பார்த்தா பேசாம மூஞ்சி திருப்பிட்டு போறது, என்னை வந்து என்னை விட்டுட்டு விலகி போறது, என்கிட்ட பேசாம இருக்கிறது, இதெல்லாம் வந்து அவர் ஃபேஸ் பண்றேன்னு சொல்றாரு. இதுதான் நம்ம என்ன சொல்றோம், லோன்லினஸ், தனிமையை உணர்தல், யாருமே தன்னோட பேசாம தனிமையில இருக்கிறது. அது வந்து ரொம்ப வேதனையான ஒரு காரியம். இப்போ இந்த பெண்ணோட வாழ்க்கையில கூட ஒரு மேஜரா சொல்ற இஷ்யூ என்னது, வெளியே விட மாட்டுறாங்க, யார்கிட்டயுமே வந்து பேச விட மாட்டுறாங்க, வீட்டுக்குள்ளேயே தான் இருக்கணும் அப்படின்றாங்க. அப்படின்றது அது ஒரு மேஜர் ஃபேக்டரா சொல்லப்படுது. அப்போ இந்த சோஷியல் ஸ்ட்ரெஸ் தாவீதுக்கு இருந்தது என்ன அப்படின்னா, தனக்கு நெருக்கமானவர்கள் தன்னை விட்டு விலகி போகுதல், பேசுறதுக்கு ஆள் இல்லாம இருக்கிறது, தனிமை உணர்தல். அடுத்த ப்ரெஷர் அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இது வந்து மார்டல் ப்ரெஷர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது தன்னுடைய ஜீவனுக்கே, தன்னுடைய உயிருக்கே ஆபத்து இருக்கிற ஒரு ப்ரெஷர், ஒரு ஸ்ட்ரெஸ். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை வந்து நம்ம எந்த வசனத்துல பார்க்கலாம் அப்படின்னா 13வது வசனம், சங்கீதம் 31:13. அநேகர் சொல்லும் அவதூறை கேட்டேன், எனக்கு விரோதமாக அவர்கள் ஏகமாய் ஆலோசனை பண்ணுகிறதுனால் திகில் என்னை சூழ்ந்து கொண்டது, என் பிராணனை வாங்க தேடுகிறார்கள். ஸோ என் பிராணனை, என் உயிரையே வாங்குறதுக்கு எனக்கு வந்து மரண கண்ணிகளை வச்சிருக்கிறாங்க, என்னை எப்போ வேணாலும் சாவடிக்கிறதுக்கு பார்க்குறாங்க அப்படின்றது வந்து மார்டல் ஸ்ட்ரெஸ். அடுத்த ஸ்ட்ரெஸ் அவருக்கு என்ன இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்பிரிச்சுவல் ஸ்ட்ரெஸ், ஆவிக்குரிய மன அழுத்தம். அது என்ன அப்படின்னா 10வது வசனத்தின் கடைசி பாகத்தை நம்ம பார்க்கிறோம். என் அக்கிரமத்தினாலே என் பலன் குறைந்து என் எலும்புகள் உலர்ந்து போயிற்று அப்படின்னு சொல்றாரு. அதாவது என் அக்கிரமத்தினாலனா இப்படி நடக்கிற காரியங்கள், இந்த சீக்வன்ஸ் ஆஃப் ஈவெண்ட்ஸ் எல்லாமே நான் என்ன பாவம் பண்ணணும் தெரியல, இல்லை நான் செஞ்ச அந்த பாவங்கள், அந்த பாவத்தின் ஒரு குற்ற உணர்வுனால அவர் சொல்ற காரியம், நான் செஞ்ச பாவத்தினாலதான் இந்த காரியங்கள்லாம் நடக்குது, நான் ஏதோ பாவம் பண்ணியிருக்கேன், அதனால தான் இந்த மாதிரி தப்பு தப்பா எனக்கு நடக்குது அப்படின்னு சொல்லி அந்த ஒரு ஸ்ட்ரெஸ்ஸுமே தாவீதுக்கு இங்க இருக்கிறத பார்க்கிறோம். ஃபிஃப்த்தா அவர் வந்து அண்டர்கோ பண்ணிட்டு இருக்கிற ஸ்ட்ரெஸ், அவர் ஃபிஃப்த்தா அவருக்கு இருந்த மன அழுத்தம், ஐந்தாவது மன அழுத்தம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சரீர பிரகாரமான மன அழுத்தம். பாருங்களேன், ஒரு மனுஷனுக்கு மன அழுத்தம் இருந்தது, மன ரீதியான பிரச்சனைகள் இருந்தது, டிப்ரெஷன் இருந்தது, இல்லை வந்து லோன்லினஸை ஃபீல் பண்றாங்க அப்படின்னா அது வெளியே பிசிக்கலாவுமே அவங்கள பயங்கரமா அஃபெக்ட் பண்ணும். ஸோ அதுதான் வந்து நம்ம இங்க வந்து தாவீதுடைய வாழ்க்கையில பார்க்கிறோம். அவர் சொல்றாரு, என் அக்கிரமத்தினால் என் பலன் குறைந்து என் எலும்புகள் உலர்ந்து போயிற்று. அதாவது இதை வந்து இங்கிலீஷ் பைபிள்ல என்ன சொல்றாங்க அப்படின்னா, என் எலும்புகள் உலர்ந்து போயிடுச்சுன்னா ட்ரை போன்ஸ். இது வந்து என்ன ஒரு கண்டிஷன் அப்படின்னா, சரியா சாப்பிடாம, சரியா வந்து ஒரு மூமெண்ட் கொடுக்காம, நம்ம ஒரே இடத்துல சாப்பிடாம, சரியான டயட் இல்லாம நம்ம இருந்தோம், அதாவது நல்ல போஷாக்கான உணவுகள் நம்ம எடுத்துக்கொள்ளாம இருக்கிறோம் அப்படின்னாலுமே, இல்லைன்னா நம்ம வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கிறோம் அப்படின்னாலுமே நம்மளுடைய எலும்புகள் வந்து உலர்ந்து போய் அது ரொம்ப வீக் ஆகிடும். ஸோ வீக் ஆகுறது நிமித்தமாக என்ன ஆகும்னா, இந்த கண்டிஷன் வந்து ஆஸ்டியோபோரோசிஸ் அப்படின்னுவாங்க. அதாவது ஈஸியாக ஃப்ராக்சர் ஆகுது, ஈஸியாக எலும்பு முறிவு ஏற்படுகிறது. சிலருக்கு பார்த்தீங்கன்னா அந்த மூட்டு வலிகள், சிலர் நிறைய பேர் சொல்றதை நான் கேட்டிருக்கேன், அதிகமான ஸ்ட்ரெஸ்னால அவங்களுக்கு பாடிலாம் பெயின் ஆகுறது, திடீர்னு வந்து ஹோல் பாடியுமே அவங்களுக்கு ரொம்ப ஏக் பண்ணுது அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா மன அழுத்தம் இருக்கும்போது அது உடல்லையும் அது வெளிப்படுகிறதை நாம் பார்க்கிறோம். அப்போ தாவீதுடைய வாழ்க்கையில கூட நம்ம அதை தான் பார்க்கிறோம். தாவீதுடைய வாழ்க்கையில என்ன நடக்குது, அவருக்கு இந்த ப்ரெஷர்லாம் வருது, ஸ்பிரிச்சுவலாக அட்டாக் ஆகுறாரு, எமோஷ்னலாக அட்டாக் ஆகுறாரு. இதெல்லாம் நடக்கும்போது இது இவருடைய சரீரத்திலையும் ஒரு பாதிப்பை ஏற்படுத்துகிறதை பார்க்கிறோம். ஸோ இந்த எமோஷனல் ரோலர் கோஸ்டர் ரைட்ல நம்ம வந்து ஒரு ஹையை பார்க்கிறோம். ஹை என்ன அப்படின்னா, அவர் வந்து ஆண்டவரே நான் உங்களை நம்புறேன், நான் உங்களை சார்ந்திருக்கேன், நான் நீங்க என்ன நீங்க வெட்கப்படுத்த மாட்டீங்கன்னு சொல்றாரு. அப்படியே தொப்புன்னு கீழே வராரு. அவரே அவர் வாயில சொல்ற காரியம் என்னன்னா, நான் இவ்வளோ கஷ்டப்படுறேன், என் பலன் குறைஞ்சிருச்சு, நான் சஞ்சலத்தினாலும் தவிப்பினாலும் என் வாழ்க்கையில என்னுடைய நாட்கள் எல்லாம் அப்படியே ஓடிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி. ஸோ இப்படிப்பட்ட ஒரு ஸ்ட்ரெஸ்ல இருக்கிற தாவீது இது எல்லாத்தையும் யார்கிட்ட அவர் வெளிப்படுத்துறாரு அப்படின்றதான் முக்கியமான விஷயம். இது எல்லாத்தையும் அவர் தேவனிடத்துல சொல்றாரு, எனக்கு இப்படிலாம் ஃபீல் பண்றேன், இதெல்லாம் எனக்கு நடக்குது, இதெல்லாம் எனக்கு பிரச்சனையா இருக்குன்னு. அப்படி அவர் தேவனிடத்துல சொல்றதுனால அதுக்கு அடுத்த வசனத்திலேயே அவர் தன்னை கர்த்தருக்குள் தேற்றிக் கொள்கிறதை நாம் பார்க்கிறோம். அது எங்க நம்ம பார்க்கிறோம் அப்படின்னா சங்கீதம் 31:15 என் காலங்கள் உமது கரத்தில் இருக்கிறது, என் சத்துருக்களின் கைக்கும் என்னை துன்பப்படுத்துகிற கைக்கும் என்னை தப்புவியும். அதாவது அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, என் காலங்கள் உம்முடைய கரத்துல இருக்க ஆண்டவரே, என்னை ஒருத்தர் சாவடிக்கணும், என் உயிர் என் உடலை விட்டு போகணும் அப்படின்னா அது நீங்க தான், உங்க கரத்துல இருக்கேன், என் உயிரை நான் உங்க கரத்துல கொடுத்துருக்கேன். ஸோ உங்க பெர்மிஷன் இல்லாம நானும் என் உயிரை எடுக்க முடியாது. ஜஸ்ட் because எனக்கு இவ்வளோ ஸ்ட்ரெஸ் இருக்குன்றதால நான் என்னோட ஜீவனை விட்டுற முடியாது. அட் the same time உங்க பெர்மிஷன் இல்லாம என்னுடைய சத்ருக்களும் என்னுடைய ஜீவனை எடுக்க முடியாதுன்னு சொல்லி ஒரு நம்பிக்கையோட தாவீது பேசுகிறதை பார்க்கிறோம். தொடர்ந்து வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து ரொம்ப அவர் இந்த காரியத்தை எல்லாவற்றையும் தன்னுடைய எமோஷனல் ஸ்ட்ரெஸ், தன்னுடைய பிசிக்கல் ஸ்ட்ரெஸ், இது எல்லாத்தையும் கர்த்தருடைய சமூகத்துல அவர் ஊற்றி விட்டது நிமித்தமாக கர்த்தர் அவருக்கு பெரிய தைரியத்தை கொடுக்கிறாரு. அவருடைய இருதயத்துல ஒரு சமாதானத்தை கொடுக்கிறாரு. அது நிமித்தமாக அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, உம்முடைய கண்களுக்கு முன்பாக இராதபடிக்கு வெட்டுண்டேன் என்று நான் என் மன கலக்கத்தில் சொன்னேன். ஆனாலும் நான் உம்மை நோக்கி கூப்பிட்ட போது என் விண்ணப்பங்களின் சத்தத்தை கேட்டீர் என்று சொல்றாரு. ஹல்லேலூயா. அப்ப அவர் நினைச்சிருக்காரு, ஒரு மன கலக்கம் வரும்போது அவ்வளவுதான், என் லைஃப் முடிஞ்சது, நான் செத்துருவேன், இல்லை என்னை யாராச்சும் சாவடிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லி ஒரு வேதனையான ஒரு சுச்சுவேஷன், ரொம்ப டவுனான ஒரு சுச்சுவேஷன். நினைச்சு பாருங்களேன், ஒரு திசையிலிருந்து நமக்கு பலவீனமோ, சரீரத்துல ஒரு பலவீனம் வந்தாலே நம்மளால தாங்க முடியாது. பட் எல்லா பக்கத்துல இருந்தும் 5 திசைகள், 5 பாகங்கள், 5 வழிகள்லையும் ஒருத்தருக்கு பிரச்சனை வரும்போது அவர் சொல்ற வார்த்தை என்ன பாருங்களேன், நான் மன கலக்கத்துல தான் அப்படி பேசிட்டேன் ஆண்டவரே, ஆனாலும் நான் உம்மை நோக்கி கூப்பிட்ட போது என் விண்ணப்பங்களின் சத்தத்தை கேட்டீர். அடுத்த வசனம் சொல்றாரு, கர்த்தருடைய பரிசுத்தவான்களே நீங்கள் எல்லாரும் அவர்கள் அன்பு கூறுங்கள், உண்மையானவனை கர்த்தர் தற்காத்து இடும்பு செய்கிறவனுக்கு பூரணமாய் பதிலளிப்பார். ஹல்லேலூயா. ஸோ அவருடைய நம்பிக்கை வந்து இன்க்ரீஸ் ஆகுது ஜஸ்ட் because அவர் ஆண்டவருடைய சமூகத்துல அவருடைய இருதயத்தை ஊற்றினதுனால. இன்றைக்கு நம்ம வாழ்கிற காலங்கள் மிக மிக கொடுமையான காலங்கள், நிறைய ஸ்ட்ரெஸ். அதாவது கடைசி காலத்துல அன்பு தணிந்து போகும் என்ற வசனம் 100% நிறைவேறி கொண்டிருக்கிற காலத்துல தான் நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நம்ம குடும்பத்திலேயே நம்மளால அன்பை வந்து எதிர்பார்க்க முடியல. இதன் மத்தியில நம்ம வேலை செய்கிற இடத்துல, நம்ம ஊழியம் செய்கிற இடத்துல, எல்லா இடத்துலயுமே வந்து ஒரு அதிகமான ஒரு என்ன சொல்றது, ஒரு மன அழுத்தத்தின் நிலையில தான் நம்ம எல்லாருமே இருக்கிறோம். ஆனா எங்க நாமளும் இன்றைக்கு இந்த ரித்தன்யா போல, ரித்தன்யா மாதிரி நிறைய பெண்கள் வந்து ரொம்ப பலவீனப்பட்டு தவறான முடிவுகளை அவங்க எடுக்கிறாங்க அப்படின்னா, எங்க வந்து ஆண்டவரை தேடுகிற பிள்ளை வித்தியாசப்படணும் அப்படின்னா, அந்த இருதயத்தின் அந்த கலக்கங்கள், வலிகள், வேதனைகள் இது எல்லாவற்றையும் கர்த்தருடைய சமூகத்துல நம்ம கொடுக்கும்போது, கர்த்தருடைய சமூகத்துல இதை நாம் ஊற்றும் போது, தாவீதை போல நமக்கு ஒரு பெரிய தைரியத்தை தேவன் தருகிறவராக இருக்கிறார். அவர் சமாதான பிரபு. நம்ம ஆண்டவருக்கு இருக்கிற நாமம், அவருடைய நாமம் என்னன்னா சமாதான பிரபு, the Prince of Peace இல்லையா? அப்போ அவரிடத்துல நம்முடைய இருதயத்தை நாம் ஊற்றும் போது நிச்சயமாகவே இந்த உலகம் கொடுக்காத, இந்த உலகத்தால கொடுக்கவே முடியாத ஒரு சமாதானம். நிறைய பேர் சொல்றாங்க, ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸா இருந்தா ஒரு லாங் டிரைவ் போயிட்டு வாங்க, ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸா இருந்தா நீங்க கொஞ்சம் ட்ரிங்க்ஸ் சாப்பிடுங்க இப்படின்னு சொல்லி ஏதேதோ வழிகள் இன்றைக்கு ஸ்ட்ரெஸ் அப்படின்ற ஒரு காரியத்தை, மன அழுத்தம் அப்படின்ற ஒரு காரியத்தை சரி செய்வதற்கு நிறைய வழிகள் இருக்கு, நிறைய காரியங்கள் இருக்குங்க. ஆனா இது எதுவுமே வந்து ஆண்டவர் கொடுக்கிற சமாதானத்தை நமக்கு கொடுக்கவே முடியாது. உலகம் கொடுக்க முடியாத மேலான சமாதானத்தை அவர் நமக்கு வைத்திருக்கிறார். ப்ரொவைடட் நீங்களும் நானும் நம்மளுடைய ஸ்ட்ரெஸ்ஸை ஆண்டவரிடத்துல ஒப்பு கொடுக்கும்போது. ஸோ இன்றைக்கு ஒரு வேளை உங்க குடும்பத்துல கூட, இன்றைக்கு நம்ம நிறைய இந்த நியூஸ்ல கேட்கிற காரியங்களை போல உங்க குடும்பத்திலையும் இப்படிப்பட்ட பிரிவினையின் ஆவிகள், அதாவது இந்த பிரிவினையின் காரியங்கள், கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை, மாமியார் மருமகளுக்குள்ள பிரச்சனை, இல்லை இந்த மாதிரி ஒரு டொமஸ்டிக் அபியூஸ், இப்படிப்பட்ட காரியங்களை நீங்கள் இருக்கிறீங்க, and at the same time தாவீது போல ஒரு நெருக்கமான சூழ்நிலையில நீங்கள் இருக்கிறீங்க அப்படின்னா, இதுக்கு சூசைட் தான் ஒரே தாட், தற்கொலை பண்ணிக்கிறது தான் ஒரே தாட் அப்படின்னு சொல்லி பிசாசு உங்க இருதயத்துல சொல்லலாம். ஆனா இன்றைக்கு நீங்க ஆண்டவரை நோக்கி பாருங்க. நிச்சயமாகவே குமாரன் விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலையாவீர்கள் என்று வசனம் சொல்லுகிறது. அதனால உங்க ஸ்ட்ரெஸ்ல இருந்து உங்களை விடுதலையாக்கணும், உங்க ஸ்ட்ரெஸ்ல இருந்து நீங்க வெளியே வரணும் அப்படின்னா இந்த உலகம் கொடுக்க முடியாத அந்த சமாதானத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ளும் போது மாத்திரம்தான் உங்களால இந்த ஸ்ட்ரெஸ்ல இருந்து, இந்த மன அழுத்தத்துல இருந்து வெளியே வர முடியும். அதை உங்களுக்கு கொடுக்கணும்னா ஏசப்பாவால மட்டும்தான் முடியும், ஏசு கிறிஸ்துவால மட்டும்தான் முடியும். ஸோ அவரை நோக்கி பாருங்க. நீங்க எந்த மதத்தை சார்ந்தவர்களா இருந்தாலும் சரி, என் குடும்பத்துல என்னால ஹேண்டில் பண்ண முடியாத அளவுக்கு ஸ்ட்ரெஸ் இருக்கு சிஸ்டர் அப்படின்னு நீங்க சொல்றீங்கன்னா, இந்த வேலையில ஒரு சின்ன ஜெபத்தை மட்டும் நீங்க ஆண்டவருடைய சமூகத்துல நீங்க செய்யுங்க. நீங்க எந்த மதமா இருந்தாலும் சரி, இந்த வேலை ஏசப்பா என் லைஃப்குள்ள வாங்க, ஏசப்பா என் லைஃப்ல இவ்வளோ மெஸ் இருக்கு, இவ்வளோ பிரச்சனைகள் இருக்கு, இவ்வளோ ஸ்ட்ரெஸ் இருக்கு, இதை ஹேண்டில் பண்றதுக்கான பலனை எனக்கு தாங்க. ஸோ தாவீது சொன்னது போல என் காலங்கள் உம்முடைய கரத்துல இருக்கிறது. அப்போ உங்க காலங்கள், நீங்க எந்த மதத்தை சார்ந்தவர்களா இருந்தாலும் சரி, உங்க காலங்கள் படைத்த தேவனுடைய கரத்துல இருக்கிறது. ஸோ அந்த காலத்தை முடித்து கொள்வதற்கான உரிமை உங்களுக்கு கிடையவே கிடையாது, நமக்கு கிடையவே கிடையாது. ஸோ ஒருவேளை நீங்க ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட ஒரு பிள்ளையா இருக்கிறீங்க அப்படின்னா, உங்களுக்கு நான் சொல்ற காரியம் என்ன அப்படின்னா, இருளுக்கும் வெளிச்சத்திற்கும் சம்பந்தம் ஏது அப்படின்னு வசனம் இருக்கு இல்லையா? அப்போ வெளிச்சத்தின் பிள்ளைகளாகிய நம்ம இந்த உலகத்துல இருக்கிறவங்களை போல ஒரு பிரச்சனை வந்த உடனே நம்முடைய வாழ்க்கையை முடிச்சு கொள்ளணும், அவ்வளோதான், நம்ம லைஃப்பை எண்ட் பண்ணிக்கலாம் அப்படின்ற தவறான எண்ணங்களை வந்து உங்கள் இருதயத்திலேருந்து எடுத்துட்டு ஆண்டவரை நோக்கி பாருங்க. எஸ்பெஷலி இந்த மாதிரி நியூஸ்லாம் நம்ம கேள்விப்படும்போது நம்ம என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, இதுக்கு பின்பாக அந்த கணவர் வந்து ஒரு சைக்கோவாக இருக்கலாம் தான் இப்படி நடக்குது, இல்லை அந்த மாமியார் சரியில்லை, இல்லை அந்த மாமனார் சரியில்லை, அப்பா அம்மா சரியில்லை அப்படின்னு சொல்லி மனிதர்களை நம்ம காரணம் காட்டுறோம். பட் இது எல்லாத்துக்கும் பின்பாக பிரிவினை ஆவி, தற்கொலை ஆவி கட்டவிழ்க்கப்பட்டிருக்கிறது. இதுதான் நம்மளால பார்க்க முடிகிறது. அப்போ இதை நாம் கடிந்து கொண்டு செபிக்க வேண்டும். ஒருவேளை உங்களுக்கு தெரிந்தவர்கள் யாராவது இப்படிப்பட்ட பிரிவினையின் குடும்பத்துக்குள்ள நிறைய பிரிவினைகள், நிறைய பிரச்சனைகளின் மத்தியில வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்கன்னா அவங்களுக்காக நீங்க ஜெபிங்க. ஒருவேளை நீங்க அப்படிப்பட்ட ஒரு சுச்சுவேஷன்ல இருக்கீங்கன்னா நீங்க கண்டிப்பா அதற்கு ஏற்ற ஒரு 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 அந்த காரியத்தை ஹேண்டில் பண்றதுக்கான ஞானத்தை, ஏன்னா இது வந்து ரொம்ப ஈஸியான ஒரு காரியம் கிடையாது. ஏதோ எடுத்தோம் சரி டக்குன்னு ஒரு டெசிஷன் எடுக்கலாம் அப்படின்ற மாதிரி எந்த தவறான முடிவுகளுக்குள்ளேயும் போகாதீங்க. பொறுமையாய் காத்திருங்கள். கர்த்தரை நம்பி இருக்கிறவர்கள் ஒரு நாள் வெட்கப்பட்டு போவதில்லை. ஸோ இந்த வசனத்துல வந்து தாவீது சொன்னது போல தான் நான் சொல்றேன், கர்த்தாவே உம்மை நம்பி இருக்கிறேன், நான் ஒரு காலம் வெட்கமடையாதபடி. நிச்சயமாகவே கர்த்தரை நம்பி இருக்கிறவங்க ஒரு நாளும் வெட்கப்பட்டு போவதே இல்லை. நீங்க வெட்கப்பட்டு போக மாட்டீங்க. ஸோ நீங்க எந்த மதத்தை சேர்ந்தவர்களா இருந்தாலும் உங்க காலங்கள் அவருடைய கரத்துல இருக்கிறது. ஸோ அற்பமான வார்த்தைகளுக்காக, அற்பமான மனிதர்களுக்காக உங்க ஜீவனை எடுத்துக்காதீங்க. மார்க் கம்மி ஆயிடுச்சு, பைக் வாங்கி தரல அப்படின்லாம் சூசைட் பண்ணிக்கிற காரியங்களை நம்ம கேள்விப்படுறோம். அப்போ இந்த மாதிரி முடிவுகளை எடுக்காதீங்க. அட் the same time கிறிஸ்தவர்களாகிய நம்ம மேலே விழுந்த கடமை என்ன அப்படின்னா, அச்சச்சோ அந்த பொண்ணு வந்து டௌரி இஷ்யூனால தான் அந்த பொண்ணு செத்துட்டா, இதனால நடந்தது அதனால நடந்ததுன்னு காரணங்களை தேடாதபடிக்கு இதுக்கு பின்பாக கிரியை செய்கிற பிசாசின் கிரியைகளை நம்ம பார்க்கணும். பிசாசின் ஆவிகள் இதுக்கு பின்னாடி என்ன கிரியை செய்யுது, ஆவிக்கு ஏற்றபடி நடந்து கொள்ளுங்கள்னு வசனம் இருக்கு. அப்போ இதுக்கு பின்பாக கிரியை செய்கிற ஆவி என்ன அப்படின்றத நம்ம அனலைஸ் பண்ணி அதை அறிந்து கொண்டு அதை கட்டி நாம் செபிக்கிறோம். நம்ம வீட்டில் கூட ஒரு சின்னதாக ஒரு சண்டை வருதா, தேவையில்லாம ஒரு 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 பிரச்சனை வந்து ஸ்டார்ட் ஆயிட்டே இருக்கா, அப்போ அது பிரிவினையின் ஆவி கொண்டு வருகிற சமாதான கேட்டை கொண்டு வருகிற ஆவிகள் என்று நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அதற்காக நம்ம ஜெபிக்கணும். சின்னதாக அந்த பிரச்சனை ஸ்டார்ட் ஆகும்போதே அதை ஆண்டவருடைய சமூகத்துல ஒப்பு கொடுங்க. நிச்சயமாகவே உங்க இருதயத்துல சமாதானத்தை காத்து கொள்ள, உங்க இருதயத்தின் சமாதானத்தை காத்து கொள்கிறவர் கர்த்தர். அவர் தான் உங்க இருதயத்தை சமாதானத்தோடு வச்சுக்கொள்ள முடியும். வேற யாருமே உங்க அந்த இன்னர் பீஸை, அந்த உள்ளான சமாதானத்தை ப்ரொடெக்ட் பண்ணவே முடியாது. ஸோ உங்க குடும்பத்தின் பிரச்சனைகளை, அந்த மன அழுத்தத்தை கொடுக்கிற காரியங்களை கர்த்தருடைய சமூகத்துல ஒப்பு கொடுங்க. நிச்சயமாகவே அவர் உலகம் கொடுக்க முடியாத சமாதானத்தை கொடுக்கிறவர். எந்த ஸ்ட்ரெஸ் மேனேஜ்மெண்ட் டிப்ஸுமே ஒர்க் அவுட் ஆகலை அப்படின்னா I would highly highly recommend try Jesus. இன்றைக்கு நீங்கள் தேவன் கிறிஸ்துவை நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள். கிறிஸ்துவை ஒரு வாட்டி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். நான் இந்த ஸ்ட்ரெஸ் மேனேஜ்மெண்ட் சென்டருக்கு போனேன், அந்த ஹீலிங் சென்டருக்கு போனேன், எதுவுமே எனக்கு ஒர்க் அவுட் ஆகலை, நான் என் ஸ்ட்ரெஸ்லேருந்து எனக்கு விடுதலை கிடைக்கல அப்படின்னு சொல்கிறவங்க உங்கள் அறையில் நீங்கள் ஏசப்பாவை நோக்கி கூப்பிடுங்க. அது என்ன ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்தாலும் சரி, அது உங்கள் லைஃபே என் பண்ணணும்னு நினைக்கிற அளவுக்கு ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்தாலும் சரி, அதை நீங்கள் ஆண்டவருடைய சமூகத்தில் ஒப்பு கொடுங்க. இதோடு இந்த வீடியோவை நான் எண்ட் பண்ணிக்கிறேன். தற்கொலையை ஒரு முடிவாக எண்ணி தற்கொலை பண்ணிக்கொள்ளணும் அப்படின்ற எண்ணம் இருந்தால் அதை விட்டுட்டு ஆண்டவரை நோக்கி பாருங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you all.